பாத்திரம் நிறைய பீன்ஸ் வாங்கி வந்தாள். அந்த காலத்தில் பீன்ஸ் முழுவதும் வெள்ளை கலந்த பழுப்பு நிறமாகவே இருக்கும். ஒரு துளி கருப்பு கோடு கூட இருக்காது. கிழவி மகிழ்ச்சியாக பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு பீன்ஸை ஊற வைத்தாள். இரவு நேரம். வீட்டுக்குள் மெல்லிய எண்ணெய் விளக்கு மட்டுமே எரிந்தது. கிழவி அடுப்பில் நெருப்பு மூட்டினாள். வைக்கோல் கொத்துகளை அடுக்கி ஒரு சிறிய கரியை வைத்து ஊதினாள். புகை மேலே எழுந்தது. பாத்திரம் சூடாகத் தொடங்கியது.
அப்போதுதான் நடந்தது அந்த அதிசயம். பீன்ஸ் கூட்டத்தில் ஒரு சிறிய பீன்ஸ், நான் இங்கே சமைக்கப்பட்டு இறக்க விரும்பவில்லை, உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற உத்வேகத்துடன் துள்ளிக் குதித்து பாத்திரத்தின் விளிம்பில் ஏறி தரையில் உருண்டது. அதே நொடி அடுப்பிலிருந்த ஒரு நெருப்புத் துண்டு கரி தீப்பொறியுடன் வெளியே தெறித்து விழுந்தது. வைக்கோலில் ஒரு நீண்ட துண்டு தீயில் பிடிபடாமல் எப்படியோ வெளியே வந்து சுருண்டது. மூன்றும் தரையில் அருகருகே கிடந்தன. பீன்ஸ் முதலில் பேசியது. என்ன அதிர்ஷ்டம்! இல்லாவிட்டால் இந்நேரம் நான் குழம்பாகியிருப்பேன். எனக்கு உலகை பார்க்க வேண்டும் என்ற ஆசை, அதனால்தான் தப்பித்தேன். கரி சிரித்தது. என்னைப் போல 20 துண்டுகள் அடுப்பில் தவிக்கின்றன. புகையால் மூச்சுத் திணறி இருந்து கொண்டிருப்பார்கள். நான் மட்டும் தப்பினேன். இனி என் வெப்பத்தை உலகுக்கு பயன்படுத்த விரும்புகிறேன். வைக்கோல் நீண்டு கொண்டே சொன்னது. நானும் எரிந்து சாம்பலாகியிருப்பேன். ஆனால் எனக்கு இன்னும் நிறைய ஊர்கள், நிறைய மக்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. மூன்றும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்தன. பீன்ஸ் சொன்னது. நாம் மூவரும் இப்படி உயிர் தப்பியது வெறும் தற்செயலில்லை. இது ஒரு அழைப்பு. இனி நாம் நண்பர்களாக இருப்போம். உலகம் முழுவதும் சுற்றுவோம். புதிய அனுபவங்களை பெறுவோம். கரியும் வைக்கோலும் உற்சாகமாக ஒப்புக்கொண்டன. மூவரும் இரவின் மெல்லிய ஒளியில் கிராமத்தை விட்டு வெளியேறினர்.